ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து உறவுகளிலிருந்தும் புத்தியோகத்தை விலக்கி என்னை நான் ஒரு ஆத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது தந்தை கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் சிந்தனை செய்து சக்திசாலியாக ஆகின்றேன். என்னுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் சதா என்னுடைய முகத்தை மலர்ச்சியாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய நடத்தையை தேவதைகளைப் போலவும் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய வாழ்வில் நிந்தனை செய்வது மற்றும் அவதூறு பரப்புவது என்பதை முடித்திருக்கின்ற ஆத்மா. இதுவே என்னுடைய பிராமண வாழ்வில் ஞானத்தை தாரணை செய்து என்னுடைய முகத்தை எப்போதும் மலர்ச்சியாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் என்னையும் தந்தையையும் மேலும் இந்த உலகின் முதல், இடை, கடைசியை அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் இந்த ஞானத்தினால் சத்கதியை பெறுகின்ற ஆத்மா. நான் என்னிடம் எல்லா தெய்வீக குணங்களும் இருக்கிறதா அல்லது ஏதாவது அசர அவகுணம் இருக்கிறதா என்று என்னை நானே கேட்டுக்கொண்டு அதை அகற்றிவிடுகின்ற ஆத்மா. நான் ஞானத்தை சிந்தனை செய்கின்ற ஆத்மா.
நான் ஞானத்தால் மனிதரிலிருந்து தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞான சிந்தனை செய்து அமிர்தத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் இப்போது ஈஸ்வரிய மாணவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் மனிதரிலிருந்து தேவதையாகின்ற படிப்பை படிக்கின்ற ஆத்மா. நான் இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் புருஷோத்தமனாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞான ரத்தினங்களால் எதிர்காலத்தில் 21 பிறவிகளுக்கு அளவற்ற செல்வந்தனாக மாறுகின்ற ஆத்மா. தந்தை மூலமாக நான் படித்து உலகின் எஜமானனாக மாறுகின்ற ஆத்மா. நான் தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிடுகின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து இப்போது உண்மையான கீதையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் அப்பாவை நினைவு செய்து ராஜ்யத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் அல்லாவை நினைவு செய்கின்ற ஆத்மா. தந்தை எனக்கு எவ்வளவு சேவை செய்கின்றார். என்னை உலகிற்கு எஜமானனாக மாற்றிவிட்டு அவர் அந்த பவித்திர உலகிற்கு வருவதே கிடையாது. பதித்த பாவனர் தந்தையின் கடமை பழைய உலகை புதிதாக மாற்றுவதாகும். இது அனாதி நாடகமாகும்.
கடல் நீரை மையாக மாற்றினாலும் இந்த ஞானத்தை எழுதி முடிக்க முடியாது. நான் என்னுடைய மலர்ந்த முகத்தால் தந்தையின் பெயரை பிரத்யட்சம் செய்கின்ற ஆத்மா. நான் ஞான ரத்தினங்களையே கேட்கவும் மற்றவர்களுக்கு சொல்லவும் செய்கின்ற ஆத்மா. நான் கழுத்தில் ஞான ரத்தினங்களின் மாலையை எப்போதும் போட்டிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய அசுர அவகுணங்களை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. நான் சேவையில் உற்சாகத்தோடு இருக்கின்ற ஆத்மா. நான் நம்பிக்கை வைத்து ஆர்வத்தோடு சேவை செய்கின்ற ஆத்மா. நான் ஞான சிந்தனை செய்து சதா குஷியாக இருக்கின்ற ஆத்மா. நான் குழப்பமடைவதற்கு பதிலாக லூஸ் கனெக்ஷனை சரி செய்து பிரச்சனைகளிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நான் லூஸ் கனெக்ஷனை சரி செய்து அனைத்து சக்திகளையும் என் முன்னால் சுற்றி கொண்டு வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் நம்பிக்கையின் அஸ்திவாரத்தோடு இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை உடையவன், தந்தை என்னுடையவர் என்ற ஆதாரத்தில் அஸ்திவாரத்தை உறுதி செய்கின்ற ஆத்மா. நான் விதைரூப நிலையில் நிலையாக இருந்து பழைய சம்ஸ்காரங்களை மாற்றுகின்ற ஆத்மா.
நான் சேவையில் மற்றும் பழைய சம்ஸ்காரங்களை மாற்றுவதில் வெற்றி அடைவதற்காக அலங்காரி ரூபமாக இருக்கின்ற ஆத்மா. நான் சக்தி ரூபத்தை தாரணை செய்து பந்தன் முக்தாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் பந்தன் முக்தாக இருந்து இப்போது ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் நான் சிந்தனை செய்து அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திற்கு ஏற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.